ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இந்து கோயில்களில் குறிப்பாக பெரிய பெரிய கோயில்கள், சிவன் கோயில், விஷ்ணு கோயில், அம்மன் கோயில், இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கும்போதே ஒரு வைப்ரேஷன் ஜிவ்வுன்னு ஏறும். ஸோ அது எப்படி சாத்தியமாகுது? ஸோ மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் கூட இந்து மத கோயில்களுக்கு வருவதற்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன்னா இப்போ மற்ற மதத்தில் வந்து அந்தந்த மத புஸ்தகத்தை படிப்பாங்க, ஞானத்தை படிப்பாங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்து கோயில்களில் அப்படி எதுவுமே நடக்காது. ஐயர் மந்திரம் சொல்லுவார், அதுவும் புரியாத பாஷையில் தான் பேசுவார். ஆனால் அங்கே மந்திரம் பேசுகிற இடத்துக்கு கூட போத்தால, ஜஸ்ட்டு நீங்கள் உள்ள அந்த வாசல் படியில் கால் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அது எதனால் நடக்குது அப்படிங்கிற ரகசியம் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஜென்ரலாக எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த கோயில் கட்டும்போது ஐயருங்க வந்து அந்த மாதிரி மந்திரத்தை ஏற்றி அங்கே சக்தியை நிரப்பி வைக்கிறாங்க. ஸோ கோயிலுக்குள்ள சக்தியை மனிதன் நிரப்பி வைக்க முடியுமா? அது அப்படி கிடையாது. அது ஏன்னா கோயில்னால் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் மற்ற மதங்கள்லே, இப்போ உதாரணத்துக்கு பைபிள், அதை நீங்கள் படிக்கும்போது ஒரு சில இடங்கள், எல்லா இடமும் இல்லாட்டினா கூட ஒரு சில இடங்கள் படிக்கும்போது நமக்கு அப்படியே நம்மளுடைய கேரக்டரை மாற்றும் ஒரு சில கதைகள். ஈசாக்கு அப்படிங்கிறவருடைய கதை, தாவீதுடைய கதை, இந்த மாதிரி நிறைய பேருடைய கதை வந்து இயேசுடைய கதை, இதெல்லாம் வந்து நம்மளுடைய குணத்தையே மாற்றும். அந்த கதைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி Quran, கீதை, ராமாயணம், மகாபாரதம், ஸோ இதை படிக்கும்போதும் நமக்குள்ள அந்த மாற்றத்தை உணர முடியும். அது எதனால் நடக்குது? அதாவது மாற்றம்ன்றது நம்மளுடைய குணத்தையே மாற்றும். அந்த மாதிரி ஒரு விஷயம் ஏன் அதில் நடக்குது அப்படின்னா, அது எல்லாமே இறைவன் ஒரு காலத்தில் இந்த பூமிக்கு வரும் பொழுது ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை பண்ணார். அந்த அற்புதத்தை வார்த்தைகளால் பண்ணார், அதாவது ஞானத்தை கொடுத்து பண்ணார். அந்த ஞானத்தின் சில துளிகள் ஒவ்வொரு எல்லா மத வேத புஸ்தகத்திலும் இருக்கும். ஸோ அது கடவுளுடைய ஞானம் அங்கே இருக்கிறது. அந்த ஞானத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இடங்கள் வரும் பொழுது அது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ கோயிலுக்கு வரலாம்.
இறைவனுடைய ஞானத்தின் சில பகுதிகள் மத புஸ்தகங்கள் இருக்குது. அதை நீங்கள் படித்தாலும் சரி, அல்லது படித்தவர்கள் அதை பற்றி எந்த அளவுக்கு அதில் இருக்கிற மாதிரியே பேசுகிறாங்களோ, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில ரகசியங்களும் வெளிக்கொணர்ந்து பேசுகிறாங்களோ, அந்த அளவுக்கு நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய அற்புதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் கோயில்களில் அப்படி எதுவுமே நடக்கலை. ஆனால் அந்த புஸ்தகத்தை எல்லாம் படித்தாலும் நீங்கள் அது ஒரு சில இடங்கள் வரும்போது தான். ஆனால் இங்கே கோயிலுக்குள்ளே நுழையும் போதே நமக்கு அந்த வைப்ரேஷன் வருதே, அது எப்படி வருது? ஒரு புஸ்தகத்தை பார்த்து அடைய வேண்டிய படித்து நமக்கு சில சமயம் அமைதி வரலாம் இந்த மத புஸ்தகங்களை படித்து. ஆனால் இங்கே கன்ஃபார்மாக காலடி எடுத்த வச்ச உடனே வருது. ஏன்னா சில இடங்களில் இந்த மத புஸ்தகங்கள் படிக்கும்போது நமக்கு அமைதியாக இருந்தால் கூட அமைதி போயிடும், அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும் அதில். ஆனால் அப்போ என்ன, அந்த மத புஸ்தகங்கள் படித்து வராத அமைதி இங்கே எப்படி வருது அப்படின்னா, அதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களோ அவர்கள் சொல்லும் சமஸ்கிருத மந்திரங்களோ அல்லது மணியோசையோ அல்லது அங்கே தெய்வங்களுக்கு பண்ணுற அலங்காரம், அபிஷேகம், அந்த நறுமணமிக்க நிறைய விஷயங்கள், மலர்கள் இதெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதுவோ கிடையாது. ஏன்னா அதெல்லாம் செகண்டரி தான். ஏன்னா அதெல்லாம் எல்லா கோயில்லையுமே இருக்கும், சின்ன சின்ன கோயிலில் கூட இருக்கும். ஆனால் அங்கே அந்த வைப்ரேஷன் இருக்காது. பெரிய கோயில்களில் இது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். குறிப்பாக நல்ல கூட்டமுள்ள கோயிலில் இதை பார்க்கலாம். ஏன்னா ஒரு கூட்டத்தில் நம்ம மனநிலையே வந்து இப்போ நீங்கள் தனியாக வீட்டில் இருந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் பண்ண முடியும். ஆனால் ஒரு கூட்டத்தில் பண்ணுறது கஷ்டம். ஸ்கூலில், காலேஜில், வேலை பார்க்குற இடத்துல, அதுலேயும் வந்து ரொம்ப நிறைய கூட்டம், தேட்டரில், அந்த மாதிரி இடத்துலலாம் கஷ்டம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷனு மோசமாக இருக்கும். நிறைய பேர் சேர்ந்தாலே, நிறைய பேர் இல்லை, ஒரு 2-3 பேர் சேர்ந்தாலே வைப்ரேஷன் மாறி போயிடும். ஆனால் கோயிலில் அத்தனை பேர் வராங்க, ஆனால் அந்த வைப்ரேஷனை அத்தனை பேரும் உணர்றாங்க. அது ஏன் அப்படின்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கடவுள் ஒரு காலத்தில் இந்த பூமிக்கு வந்து ஒரு ஞானத்தை கொடுத்து மனிதனையே மாத்துறாரு. அந்த ஞானத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்போது அதை கேட்கும்போது நமக்கு மனநிலையில் ஒரு அற்புதமான மாற்றம் நடக்குது. ஆனால் அந்த ஞானம், அதாவது கடவுள் கொடுக்குற ஒரிஜினல் ஞானம் சொல்கிறேன், கடவுள் இந்த பூமிக்கு வந்தபோது கொடுத்த ஒரிஜினல் ஞானம் ஃபுல் அண்ட் ஃபுல் கடவுளுடைய ஞானமே. அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஞானத்தின் ஒரு துளியை கேட்டாலே நமக்கு அப்படி இருக்குதுன்னா, ஃபுல்லாக அந்த ஞானத்தை கேட்டால் எப்படி இருக்கும்? அதை கேட்டவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அந்த கேட்டவர்களை பார்த்தீங்கன்னா கடவுளே பார்க்குற மாதிரி உங்களுக்கு அனுபவமாகும். அப்படி ஒரு மாற்றத்தை அந்த ஞானம் அவர்களுக்குள்ளே போய் பண்ணும். என்ன பண்ணுன்னா, கடவுளுக்கு சமமாக அவர்களை எல்லாத்துலேயும் மாற்றிடும். ஆனால் கடவுள் கிடையாது, ஆனால் கடவுளுக்கு சமமாக மாற்றும். அவங்களுடைய தோற்றம், பார்வை, பேசுறது, எண்ணங்கள், உள்ளுணர்வு எல்லாமே அப்படி மாறியவர்களுடைய நினைவு தான் நீங்கள் கோயிலில் பார்க்குற சிலைகள். சிவனை தவிர விஷ்ணு, ராமர், லக்ஷ்மி, அம்மன் இவர்கள் எல்லாம் இறைவன்கிட்ட ஞானத்தை அடைந்து அப்படி ஆனவர்கள். ஆனால் ஞானத்தை அடையும் போது அவங்க கிருஷ்ணராகவோ ராமராகவோ ராதையாகவோ லக்ஷ்மியாகவோலாம் இல்லை. ஏன்னா இந்த ஞானமே அப்படி ஆக்கிறதுக்கான ஞானம். ஏற்கனவே அப்படி ஆனவங்களுக்கு அது தேவை கிடையாது இல்லையா? அப்படி ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா? எந்த விதமான தெய்வீக சக்தியும் இல்லாமல் அவங்களுடைய ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கள அவங்க அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாங்க, ரொம்ப சாதாரணமாக, உங்களையும் என்னையும் மாதிரி. ஏன் நீங்களும் நானும் தானே வச்சுக்கோங்களேன் அப்படி. ஸோ எப்போ அந்த கடவுள் வந்தார், அந்த ஞானத்தை கொடுத்தார், அப்படி என்ன அவங்களுக்குள்ள மாற்றம் நடந்துச்சு அப்படின்னா சும்மா சாரமாக சிம்பிளாக பார்க்கலாம். இது 5000 வருட காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரத்தின் கடைசி 100 வருடம் இறைவன் வந்து வெளிப்படுத்துறது தான் இந்த காலச்சக்கரம். ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடியும் பார்த்துருப்பீங்க, கல்பம்ட்டு லட்சக்கணக்கான வருடம், அதெல்லாம் மனிதர்கள் எழுதியது. இது கடவுளே சொல்கிறார், துல்லியமாக வெறும் 5000 வருஷம்தான். அதில் முதல் பாதி இந்த பூமி சொர்க்கமாக இருந்துச்சு, குறிப்பாக பாரத பூமி தான். அடுத்த பாதி நாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற நரகம், துக்கம் நிரம்பிய நரகம். நரகம்னாலே துக்கம் நிரம்பியது, சொர்க்கம்னாலே துக்கமே இல்லாத சுகம் மட்டுமே நிரம்பிய உலகம். ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு பாரத பூமி. அங்கே வாழ்ந்தவர்களுக்கு தான் இன்றைக்கி கோயில் கட்டுறாங்க. ஆனால் அங்கே வாழ்ந்ததுனால அவங்களுக்கு கோயில் கிடையாது. ஏன்னா அங்கே எல்லாரும் நல்லவர்களாக இருப்பாங்க, அவங்களும் நல்லவங்களாக இருப்பாங்க. அது மகிமை கிடையாது. எது மகிமை அப்படின்னா, இவர்கள் 2500 வருஷம், அதாவது மறுஜன்மம் எடுத்து எடுத்து 2500 வருடம் கழித்து இதே பூமி நரகமாகும்போது பாவம் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படின்னு அர்த்தம்? சொர்க்கத்தில் எந்த பாவமும் செய்ய மாட்டாங்க. பாவம்னா என்னன்னே தெரியாது, காமன்னா என்னன்னு தெரியாது, கோபம்னா என்னன்னு தெரியாது, பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னு தெரியாது.
அப்போ எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னா, கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பமாவாள். மற்றபடி காமத்தினால் கிடையாது, இச்சையாக பார்க்கக்கூட மாட்டாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருப்பாங்க ஆண்களும் பெண்களும். எப்படி அது சாத்தியமாக இருந்துச்சு அப்படின்னா, அவங்க தங்களை அழியக்கூடிய உடல்னு நினைக்க மாட்டாங்க. இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மானா அது புருவமத்தில நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, உயிர் தான். அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிறோம். அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, உடல் மூலமாக எல்லா காரியத்தையும் செய்யுது. உடம்பை விட்டு ஆத்மா போயிடுச்சுன்னா கண்ணு பார்க்காது, வாய் பேசாது, எதுவுமே செய்யாது. அப்போ உள்ளே இருந்து பண்ணவர் வேற ஒருத்தர், அதுதான் நான் அப்படின்ற உணர்வில் யார் கூட பேசுகிறாங்களோ அவங்களையும் அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்த்து வாய் வழியாக பேசுது. அந்த உணர்வில் அவங்களுடைய கவனம் அந்த புருவ மத்தியில் இருக்கிற ஆத்மா கிட்ட தான் இருக்கும். இயல்பாகவே இந்த ஆத்மா தான் நான்ற உணர்வில் இருப்பாங்க. அதான் ஆத்ம உணர்வுன்னு சொல்கிறது. 2500 வருடம் அப்படி அவங்க இருந்ததுனால தான் அந்த சொர்க்கம் சொர்க்கமாகவே இருக்கும். சுகம் மட்டுமே இருக்கும். பார்க்கறது கேட்கறது எல்லாமே சுகத்தை மட்டுமே கொடுக்கும். அளவற்ற செல்வமும் இருக்கும். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும். சிங்கத்திற்கு கூட இன்னொரு விலங்குக்கு துக்கம் கொடுக்கணுன்ற எண்ணம் வராது. ஸோ அப்படின்னு என்ன அர்த்தம்? அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிக்கும் அது சொர்க்கமாக சுகம் கொடுப்பதாக இருக்கும். இப்போ எங்கே போயிட்டாங்க அந்த தேவதைகள்னால், மறுஜன்ம எடுத்து நரகத்தில் வராங்க. ஆக்சுவலாக அவங்களால தான் இந்த பூமி நரகம் ஆகுது. ஏன்னா பாவம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க, காமம் வருது, கோபம் வருது. எப்படி சொர்க்கத்தில் இருந்தது அப்படின்னா இல்லாமல் இருந்தவங்களுக்கு இங்கே எப்படி வருதுன்னா, ஆத்மா நினைத்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மான்றதை மறந்து உடல்ன்ற உணர்வுக்கு வந்துடுறாங்க. ஆத்மாவுடைய உண்மையான குணமே அமைதியும் ஆனந்தமும் தான். அதனால தான் ஆத்ம உணர்வில் இருக்கும்போது அமைதியும் ஆனந்தமும் நிரந்தரமாக அவங்களால் அனுபவம் செய்ய முடிஞ்சது. எப்போ ஆத்மான்றதை மறந்து உடல் உணர்வுக்கு வராங்களோ அப்போ ஆத்மாவிலிருந்து வந்த ஆனந்தம் கட்டாகுது. அப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடுறாங்க புலனின்பத்தின் மூலமாக. அந்த புலனின்பம் எல்லாமே சிற்றின்பம், கொஞ்ச நேரம் மட்டுமே நீடிக்கும். ஆனால் அதை அடையிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். இது எல்லாமே உங்களை புத்தியை மயக்க வைக்கும். எது சரி எது தப்பு அப்படின்னு உங்களால் பகுத்தறிய முடியாது. அதனால தான் நாம் நிறைய பாவத்தை செய்கிறோம். பாவம் செய்ய செய்ய அதற்கு தண்டனையும் கிடைக்கும்ல. என்ன தண்டனை தெரியுமா? சொர்க்கத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த அழகு, ஆரோக்கியம், செல்வம் படிப்படியாக நம்மளை விட்டு குறைஞ்சிட்டே இருக்கும்.
இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்தாச்சு. எப்போ 5000 வருடத்தின் இறுதியில் அப்போத்தான் கடவுள் வரார். உலகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு வரார். கடவுள் வந்தே 90 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ நடந்துட்டு இருக்குது. அவர் வந்து அவரை பற்றி அறிமுகத்தை கொடுக்குறார். சொல்கிறார், நீங்கள் அழியக்கூடிய உடம்புன்னு நினச்சி தான் இவ்வளோ பாவம் பண்ணீங்க, நீங்கள் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, இதை இயக்கக்கூடிய ஆத்மா. அந்த ஆத்மாவுக்கு அப்பான்னா செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி நான் இருக்கிறேன். ஆத்மாக்களாகிய நீங்கள் கூட அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தீங்க. ஆரம்பத்தில் சொர்க்கத்தில் சுகத்தை அனுபவிச்சுட்டு மறுஜன்மம் எடுத்து எடுத்து நரகத்தில் பாவம் செய்து அதற்கான துக்கத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் நீங்கள் நிறைய பாவம் செஞ்சுருக்கிறீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கல. இனி தான் வரப்போகுது. அந்த தண்டனையிலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா உலகம் அழிய போகுது, கடைசி ஜென்மம் இப்போ முடிக்கணும் கணக்கு. அப்போ தப்பிக்கிறதுக்கான வழியை சொல்கிறார். தப்பிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, மீண்டும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான வழியும் சொல்கிறார். ரெண்டுமே ஒரே வழி தான். அது என்னென்னா, மீண்டும் உங்களை அழிவற்ற ஆத்மான்னு உணருங்க, அழியக்கூடிய உடம்புன்னு நினைக்காதீங்க. ஆனால் அந்த அளவுக்கு சக்தி கிடையாது. ஆத்மான்னு தெரிந்தாலும் அந்த உணர்விலேயே ஒளியாகவே தன்னை உணர்றதும் பிறரை இயல்பாகவே ஆத்மாவாகவே பார்க்கறதுக்கும் சக்தி வேணும். இன்னைக்கு சக்தி கிடையாது. உடல் உணர்வில் வந்து வந்து எல்லாத்தையும் இழந்துட்டோம். அந்த சக்தி வேணும்னா அந்த சக்தியில் எப்பவும் நிரம்பி இருப்பவர் கடவுள். அவரைத்தான் அல்லான்னு முஸ்லிம்களும், பரமபிதான் கிறிஸ்தவர்களும், பரமசிவன் இந்துக்களும் சொல்கிறோம். கடவுள் ஒருவரே. அவர் பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரல, ஆனாலும் இந்த ஞானம் அவர்கிட்ட தான் இருக்குது. அதை சொல்கிறதுக்காக கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வர்றார். அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க தான் பிரம்மகுமார் குமாரிகள். அந்த பிரம்மா குமார் குமாரிகளின் நினைவார்த்தம் தான் நீங்கள் கோயிலில் பார்க்குற சிலைகள். அப்படி என்ன பண்ணாங்க இந்த பிரம்மகுமார் குமாரிகள் அப்படின்னா, முதல்ல ஞானத்தை எடுக்கிறாங்க. இப்போ நாம் எடுக்கிற மாதிரி, நீங்கள் எடுக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அறிமுகம் கிடைக்கும். பிறகு அவருடைய ஞானத்தை நேரடியாக கேட்போம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் கடவுள் கொடுக்குற ஞானம் முரளி அப்படின்னு முற்றிலும் இலவசமாக போதிக்கப்படுது.
யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். அந்த ஞானத்துடைய சாரமே உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். நாம் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறோம். அவர் பரம பவித்திரமாக சதா தூய்மையாக இருக்கிறார். எப்பவுமே அன்பு கடல், அமைதி கடல், ஆனந்த கடலாக இருக்கிறார் அப்படின்னு தெரிந்து அவருடைய குழந்தை நான் இவ்வளவு கேவலமாக இருக்கலாமா, இந்த உடம்பு தான் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ பாவம் செஞ்சிட்டேன், எனக்குள்ள ஆழமாக பதிவாக இருக்குது ஆத்மாவில் இந்த பாவ குணங்கள். ஏன்னா ஆத்மாவில் தான் மனம், புத்தி, சமஸ்காரம் இருக்குது. சமஸ்காரத்தில் தான் பதிவாகும். அதை ஃபுல்லாக நான் அழிக்கணும். அதை அழிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த பாவ எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாத அந்த பரமசிவனை சதா அப்பான அன்பாக நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பான்னு நினைக்கலாம், கணவன் நினைக்கலாம், குழந்தைன்னு நினைக்கலாம், சகோதரன் நினைக்கலாம், நண்பன் நினைக்கலாம், எப்படியோ அவர் நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கணும். கூடவே அந்த முரளியும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அவரை நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா, நான் உடம்புன்றதே மறக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதோடைய நினைவு தான் மயான கொள்ளை பண்டிகை அம்மன் கோயிலில், குறிப்பாக சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் கொண்டாடுவாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மனை வந்து மண்ணிலே படுத்துட்டு இருக்கிற மாதிரி சிலை செய்து கடைசியில் எல்லாரும் அது மேலே ஏறி மிதித்து உடைப்பாங்க. அதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த இறுதி நேரத்தில் இறைவனின் நினைவிலிருந்து நான் உடல் என்பதையே மறக்கும் பொழுது அந்த தெய்வீக நிலை அடையிறேன். அது ஒரு செகண்டில் நடக்கிறது கிடையாது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த நிலை நீங்கள் அடையிறீங்கன்னு வச்சுங்களேன், உடல்ன்ற உணர்வை முற்றிலும் மறந்த நிலை, அந்த நேரம் உலகழிவும் தொடங்கிடும். ஏன்னா அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஆனால் கோடியில் ஒருத்தர் தான் இந்த ஞானத்தை எடுப்பாங்க, உங்களை மாதிரி. அப்போ மற்றவர்கள் உதாசீனப்படுத்திடுவாங்க. அப்பாடா உலகம் அழியுதான், கிறிஸ்தவர்கள் கூட தான் 2000 வருடமாக உலகம் அழியுதுன்னு சொல்கிறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
அவங்க போனதுனால உலகம் அழியாமல் இருக்காது இல்லையா? கஷ்டம் வராமல் இருக்காது இல்லையா? பார்க்குறோம்ல, எத்தனை இயற்கை சீற்றம், எத்தனை நம்பிக்கை துரோகங்கள், கள்ள தொடர்புகள், எல்லாமே துக்கம் மேலே துக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. யுத்தங்கள், இந்த மாதிரி துக்கத்தின் உச்சத்துக்கு போகும் பொழுது அப்போ தான் கடவுளை நோக்கி அவங்களுடைய புத்தியை திரும்பும். ஆனால் அந்த நேரத்தில் என்ன தெரியுமா ஆகும்? மதத்தை வழிநடத்தக்கூடிய பாதிரியார்கள், சாமியார்கள், இவங்க எல்லாம் காமத்தில் விழுந்து பேரை கெடுத்துக்குவாங்க. ஆனால் கடவுள் இருக்காருன்னு மனிதர்களுக்கு தெரியும், ஆனால் எங்கே இருக்காருன்னு தெரியாது. இன்னொன்று, அது உலக அழிவு நேரம். அந்த நேரம் இந்த ஞானத்தை கொடுத்தா கேட்குற மனநிலை இருக்காது. ஏன்னா அவங்க குடும்பத்தை இழந்து, சொத்தை இழந்து அப்படியே மன உளைச்சலின் உச்சத்தில் இருப்பான். அந்த நேரத்தில் பிரம்மகுமாரிகளின் தொடர்பில் அவங்க வரும் பொழுது ஞானத்தை எல்லாம் சொல்ல முடியாது. இறைவனை நட்சத்திரம் மாதிரி நினைவு பண்ணுங்க, அவ்வளோதான். ஆனால் நினைக்கிறதுக்கான சக்தி கூட அவங்களுக்கு இருக்காதே. அந்த அவர்களுடைய இழப்பு எண்ணங்கள் தான் மீண்டும் மீண்டும் வரும். ஸோ அப்போ யாரெல்லாம் இறைவன் நினைவில் அதுக்கு முன்னாடியே எடுத்து இறைவன் நினைவிலே மூழ்கி நான் உடல் என்ப உணர்வே மறந்து நான் ஆத்மா சொர்க்கத்துக்கு போயிட்டுருக்கிறேன், என்னுடைய சகோதர ஆத்மாக்களை எல்லாம் அழைச்சிட்டு போகணும், அந்த ஒரு எண்ணத்தில் மட்டும் நிலைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க முன்னாடி வரும் பொழுது அவங்களுடைய கவலையெல்லாம் எங்கே போச்சுனே தெரியாது, மறந்துடுவாங்க எல்லாத்தையும். ஒரு செகண்டில் ஏதோ வேற ஒரு ஜென்மம் எடுத்த மாதிரி அப்படி ஒரு ஆனந்தமாக ஆழ்ந்த அமைதியும் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த நேரம் இறைவனை நினைக்க சொல்லும் பொழுது இந்த பிரம்மகுமாரிகள் சக்திசாலியாக இருந்து அந்த சக்தியை அவங்கள சுற்றி பரவ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த தூய எண்ணம் மட்டும், எல்லைக்குட்பட்ட எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. என் கணவன், என் மனைவி, என் குடும்பம், என் ஜாதி, என் மதம், இது எதுவுமே இல்லாமல் நான் ஆத்மா சிவனுடையவன், எல்லாம் என்னுடைய சகோதர ஆத்மா. உலகம் அழிய போது அவங்கள நான் மேலே அழைச்சிட்டு போகணும். அப்போ இறைவனை அவங்க நினைக்கணும், நினைக்கிறதுக்கு நான் சக்தி கொடுக்கணும். அப்படி நிற்கும் போது உங்கள் எதிர கூட்டம் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் கடைசியில் பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் இந்த ஞானத்தை கொடுக்கிறாருன்னு. ஆனால் கடவுள் நேரில் வந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் புரியாது இல்லை, அவருக்கு உடம்பு கிடையாது இல்லை, அந்த நேரம் ஞானமும் கொடுக்க முடியாது.
ஸோ அப்போ பிரம்மகுமாரிகள் பார்வை பட்ட மாத்திரத்தில் அவங்க முக்தி அடைவாங்க. உடலை விட்டு உயிர் பிரியும். அதுதான் அவங்களுடைய லட்சியமாக இருக்கும் கடைசி நேரத்தில். ஏன்னா அவ்வளோ துக்கம் இருக்கும் உலகத்தில். அப்படி எல்லோருக்கும் முக்தி கொடுத்ததாலையும் ஒரு வினாடியில் அவங்க துக்கத்தின் உச்சத்தில் இருக்கும்போது அதை அப்படியே அமைதியாக்குனதுனாலையும் சொர்க்கத்திற்கான வழியை காட்டினதுனாலையும் அதோடைய நினைவு தான் கோயில் கட்டியிருக்கிறது. விஷ்ணு கோயில் எல்லாமே. சிவன் கோயில் பார்த்திங்கன்னா அங்கே சிவன் மட்டும் இருக்க மாட்டார். எப்போவுமே சிவன் கோயிலில் எல்லா தேவதைகளும் இருப்பாங்க. ஆனால் தேவதைகள் கோயிலில் சிவன் இல்லாமல், இப்போ விஷ்ணு கோயிலில் சிவன் இருக்கவே மாட்டார். ஏன்னா சொர்க்கத்தில் தான் விஷ்ணு இருப்பார். அங்கே சொர்க்கத்தில் கடவுள் வர மாட்டார். ஸோ கரெக்டாக தான் கட்டியிருக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைகள் எல்லாம் கடைசியில் சக்தி நிரம்பிய நிலை வந்ததுக்கு காரணம் கடவுள் கொடுக்குற ஞானம். அந்த முரளி தினம் தினம் கேட்டு ஆத்ம உணர்விலிருந்து பரமாத்மாவை மட்டும் நினைத்து மற்ற எல்லா உலகியல் கவர்ச்சியும் புத்தியிலிருந்து விளக்குறாங்க. விளக்கும்போது தான் அந்த சக்தி நிரம்பிய நிலையை அடையிறாங்க. அந்த நிலையின் நினைவு தான் நீங்கள் கோயிலில் பார்க்குற சிலைகள். கண்களை திறந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தானே இருக்குது அந்த சிலைகள். அந்த தெய்வீக புன்னகை, ஆசீர்வாதம் கொடுக்கிறது, இது எல்லாமே அவங்க கண்ணாலேயே கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஆத்மாவை மட்டும் பார்ப்பாங்க. அந்த ஆத்மாவின் மீது கருணை இருக்கும். சக்தி கொடுக்கணும், அந்த ஆத்மாவும் துக்கத்திலிருந்து நீங்கணும். ஸோ அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, ஏழையா பணக்காரங்களா, கருப்பா வெள்ளையா, இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா நாஸ்திகரா, எதையும் பார்க்க மாட்டாங்க. வெறும் ஆத்மா தான் கண்ணுக்கு தெரியும். பரமாத்மாவுடைய குழந்தை. அந்த அப்பா கிட்ட அழைச்சிட்டு போக வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்ற உணர்வில் அந்த சக்தி நிரம்பிய நிலையில் இருக்கும்போது துக்கத்தின் உச்சத்தில் இருக்கிறவங்க கூட உங்களை அப்படி கிராஸ் பண்ணாலே அமைதி அனுபவம் ஆகும். எப்படி வெயில் இருக்கிறவனுக்கு நிழலுடைய அருமை தெரியுமா, அந்த மாதிரி அவங்க உணர்வாங்க. அதன் நினைவு தான் கோயில் கட்டுறாங்க. ஸோ அப்போ அந்த கோயிலே அந்த வைப்ரேஷன் இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் அந்த வைப்ரேஷன் இருக்குது. அதனால தான் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இந்து கோயிலுக்கு போகாதீங்கன்னுவாங்க. சாத்தானை வழிபடுறாங்க அப்படி இப்படின்னுவாங்க. பயமுறுத்துறது, குழந்தைய பயமுறுத்துவாங்க இல்லையா, பூச்சாண்டி வந்து ஒன்றை பிடிச்சிட்டு போயிடுவான்ட்டு. அந்த மாதிரி. உண்மையான ரீசன் என்னென்னா, அவங்க இங்கே வந்தோடனே அந்த வைப்ரேஷன் அவங்கள பிடிச்சி இழுக்கும்.
அப்போ நம்ம மதத்தை விட்டு அவன் மாறிடுவான் அப்படின்னு பயந்துட்டு தான் கோயிலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறது. இத்தனைக்கும் கோயிலில் யாரும் பிரெயின் வாஷ் பண்ண போகிறதில்ல, உங்ககிட்ட எதுவுமே கேட்க போகிறதில்ல. நீங்கள் சாமி கும்பிடலாம், கும்பிடாமல் போகலாம், சும்மா சுற்றி பார்த்துட்டு போகலாம், யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அது அப்படி கட்டி போடுற வைக்கிற அளவுக்கு அந்த காந்த சக்தி இருக்கிறதுக்கு காரணம் உயிரோட்டமாக இப்போ உலக அழிவின் பொழுது நீங்கள் இருக்கிறதுடைய நினைவு தான். அதனால தான் கோயிலில் கால் வச்சோடனே அப்படி பிடிச்சி இழுக்குதுன்னா கடைசி நேரத்தில் துக்கத்தின் உச்சத்தில் இருக்கும்போது இங்கே வந்த உடனே அந்த அமைதியின் சக்தி பிடிச்சி இழுக்கும் ஒவ்வொரு ஆத்மாவையும். ஸோ அந்த ஆத்மா உடம்போடு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, இறந்து பேயாலையும், ஏன்னா மேலே போகிறதுக்கான வழி தெரியாது இல்லையா? ஸோ அவர்களும் இந்த ஞானத்தை கேட்பார்கள். இந்த அளவுக்கு விஸ்தாரமாக சொல்ல டைம் இருக்காது. ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மா நினைங்கன்னு மட்டும் சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ கூட்டம் வரும். யார் ரொம்ப சக்திசாலியாக இருக்கிறாங்களோ அவங்க முன்னாடி தான் நிறைய கூட்டம் வரும். அவர்களுடைய நினைவு தான் பெரிய பெரிய கோயில்கள். திருப்பதியில் பார்த்தீங்களா கூட்டம்? ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஆகணும் இல்லையா? ஏன்னா அந்த கோயில் கட்டி கும்பிட்றதெல்லாம் பக்தி மார்க்கம். சொர்க்கத்தில் அது இருக்காது. சொர்க்கத்தில் தான் அவங்க உயிரோடு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு எதுக்கு கோயில்? இன்னொன்று அங்கே துக்கம் இருக்காது. துக்கம் வந்தால் தான் கடவுளை தேடுவோம். கலியுகத்தின் இறுதியில் துக்கத்தின் உச்சத்தில் மதக்கலவரம், இனக்கலவரம் எல்லாம் நடக்கும். அவங்கவுங்க வழிபாட்டு ஸ்தலங்களை மதக்கலவரத்தில் இடிக்கிறதும் நடக்கும். ஆனால் அது நடந்து தான் ஆகணும். ஏன்னா சொர்க்கத்தில் அதெல்லாம் இருக்காது இல்லையா? ஆனால் அந்த நேரம் உயிரோட்டம், இன்னொன்று உயிரோட்டமாகவே தேவி வந்த பிறகு கோயில் தேவையில்லை இல்லையா? அதுவும் ஒரு காரணம். ஏன்னா பக்தி முடியுது. முதல் 2100 வருடம் ஞான மார்க்கம், இப்போ பக்தி மார்க்கம். அங்கே ஞானம் இருக்காது, ஞானம் இறுதியில் கிடைக்கிது. இதோடைய பலன் அங்கே அனுபவிக்கிறாங்க. பலன் முடிஞ்சோடனே இந்த பூமி நரகமாகுது. அப்போ தான் பக்தி, துக்கம் வரும்போது. இப்போ பக்தி முடிந்து ஞானத்திற்கு வந்திருக்கிறோம். யாரையெல்லாம் பக்தி செய்தீர்களோ அவர்களாகவே நீங்கள் மாறணும். மாறுவதற்கான வழி இறைவன் நினைவில் மூழ்கி ஆத்ம உணர்வில் நிலைத்திருக்கணும். தூய எண்ணங்கள் மட்டுமே இருக்கணும். சின்ன சின்ன சில்லற விஷயங்களை பற்றியெல்லாம் புத்தியை உலைய விடக்கூடாது. சொர்க்கம் உருவாகிட்டு இருக்குது, அங்கே போயிட்டுருக்கிறேன், இதே சிந்தனை இருக்கணும். இதே சிந்தனையில் மற்றவர்களை பார்க்கும்போது அவர்களுக்கும் ஒரு காலத்தில் நாம் இப்படி இருந்தோம் அப்படின்ற உள்ளுணர்வு வரும். அது அப்படி ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். இந்த மேஜிக்கெல்லாம் கடவுளுடைய ஞானத்தின் பலனாக அடைந்தார்கள் என்பதன் நினைவாகத்தான் கோயில். அவ்வளோ பெரிய மேஜிக், அப்படி ஒரு ஈர்ப்பு. நான் நாஸ்திகனாக இருக்கும்போது முத முதல்ல கோயிலுக்கு போகிறேன்.
நாஸ்திகத்தனத்தை மூட்டை கட்டிட்டு முத முதல்ல போகிறோம். அப்படி சிவன் கோயிலில் காலடி வச்ச உடனே அப்பா செமையாக இருந்துச்சு. அது ஃபேமஸான சிவன் கோயில் சொல்ல முடியாது, ஆனால் பெரிய சிவன் கோயில். ஸோ நீங்களும் உயிரோட்டமான தேவிகளாக தேவதைகளாக ஏந்திரிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. புரிஞ்சுக்கோங்க. தெய்வீக குணத்தை வெளிப்படுத்துங்க. தேவதைகள் வாழற சொர்க்கத்திற்கு வாங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.